வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. இன்னைக்கு நம்ம பேச போகிறது பாண்டிச்சேரி மதர் ஸ்ரீ அன்னை அவங்கள பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட விரும்புகிறேன். இதில் வந்து பொதுவாக வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, சித்தர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு எல்லா இடத்துக்கும் வந்து கடவுள் வர முடியாது. அதனால தான் கடவுள் வந்து தன்னுடைய ரூபமாக தன்னுடைய பிரதிநிதியாக அம்மாவை அனுப்பி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மாங்கிறது அவ்வளவு முக்கியமானது. அம்மா அப்படின்னா அவங்க வந்து அன்பானவங்க, கருணையானவங்க, அர்ப்பணிப்பு மிக்கவங்க. தன்னுடைய குழந்தைகளை பாதுகாக்கிறது, தன்னுடைய குழந்தைகளுக்கு எது தேவையோ அதை கொடுக்கறது அம்மா வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அந்த அம்மாக்களின் மொத்த உருவமாக தான் நமக்கு வந்து ஸ்ரீ அன்னை வந்து கிடச்சிருக்காங்க. அதனால தான் அவங்கள நம்ம அம்மான்னு கூப்பிடுறோம், மதர்னு கூப்பிடுறோம், ஸ்ரீ அன்னைங்கிறோம். இப்படி கருணையின் இருப்பிடமாக, அன்பின் சொரூபமாக, முழு அர்ப்பணிப்போட இருக்கிறவங்க தான் மதர். அவங்கள பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அவங்க பிறந்தது வந்து அவங்க வந்து ஒரு ஃபாரினர், ஃப்ரான்ஸில் தான் பிறந்தாங்க. ஃப்ரான்ஸில் உள்ள பாரிஸில் அவங்க பிறந்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தோராம் தேதி அவங்க பிறந்தாங்க. அவங்க பேர் miraalfassa. இவங்களுக்கு ஒரு அண்ணன் உண்டு. இவங்க பிறக்கிற காலத்தில் அவங்க வந்து அவங்களோட சொந்த இடத்த விட்டு இவங்க வந்து பாரிஸில் வந்து குடியேறிட்டாங்க. அப்பா வந்து ஒரு துருக்கி யூதர், அம்மா வந்து எகிப்து யூதர். இவங்களுக்கு பிள்ளையாத்தான் நம்ம மதர் பிறந்தாங்க. ஆனால் அவங்க சின்ன வயசாக இருக்கும்போது அப்பா அம்மாவோட அவங்க ஆச்சி கூட தான் அவங்க ரொம்ப க்ளோஸ், ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய கதைகள் பேசுவாங்க. இந்த நிறைய அமானுஷ்ய விஷயங்கள், இது அங்கே இது நடந்தது அது நடந்ததுன்னு ஒரு மந்திர தந்திரங்கள், இந்த மாதிரியான அமானுஷ்ய விஷயங்களை ஆச்சி வந்து நல்லா சொல்லுவாங்க. இவங்க மதரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டுக்கிடுவாங்க.
இது வந்து அவங்க மனசில் பதிஞ்சு இவங்க உள்ளுணர்வுலையும் அது வந்து பிரதிபலிக்க ஆரம்பிச்சது. அவங்களுக்கு நிறைய உள் அனுபவங்கள் ஏற்பட்டது, நிறைய தோற்றங்கள் தெரிஞ்சுது. ஆனால் இது எதையும் அவங்க வந்து வெளியில் சொல்ல முடியல. அப்படி சொன்னாலும் நம்ப மாட்டேங்காங்க. அம்மாலாம் அதை நம்பாமல் அவங்க வந்து ஒரு டாக்டர்கிட்டலாம் கூப்பிட்டு போய் காட்டுற அளவுக்கு வந்துட்டு. ஆனால் மதர் வந்து உணர்ந்துக்கிட்டாங்க, நம்ம வந்து ஸ்பெஷல் சைல்டு, நம்ம வந்து மற்றவங்கள போல் இல்லை, நம்மகிட்ட ஒரு சிறப்பு சக்தி இருக்குது அப்படிங்கிறத மதர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. பிறகு இவங்க ஒரு ஏழாவது வயசுலேருந்து படிக்க ஆரம்பித்தாங்க. படிக்க ஆரம்பித்து அவங்க பல இது இந்த டென்னிஸ், ட்ராயிங், கலர் கொடுக்குறது, கலர் பண்ணுறது, அந்த இதுலெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்படி அவங்க அதெல்லாம் போயிட்டுருக்கும்போதே கொஞ்ச நாளில் ஓரளவுக்கு பெரிய பொண்ணாக வளர்ந்த அப்புறம் பக்கத்தில் உள்ள அல்ஜீரியா நாட்டுக்கு போய் இந்த தாந்திரிக வித்தைன்னு சொல்லுவாங்க, இந்த சித்து சக்தி எல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிடுறது, அதை பற்றி அவங்க ஒரு ஒருத்தர்கிட்ட படித்தாங்க. அவரை குருவாக ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. ஆனாலும் அவருக்கு நல்லா தெரியுது, இந்த மதருக்கு வந்து நம்மளை விட அவங்களுக்கு நிறைய தெரியுது, புரிஞ்சுக்கிட்டுதாங்க, நிறைய விஷயம் தெரியுதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு ஒரு பொறாமையும் இருக்குது. மதருக்கும் அது தெரியுது, அவர் நம்மளை பார்த்து பொறாமைப்படுறாருன்ட்டு. ஆனாலும் அதை வெளியே காட்டிக்கிடாமல் அவர் அதை படிச்சுட்டு திரும்ப ஊருக்கு வந்துருந்தாங்க. பிறகு கலை சம்மந்தமான ஒரு படிப்பு அவங்க வந்து மேலே காலேஜில் படித்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து நிறைய எழுத்தாளர்களோட ஒரு பழக்கம் ஏற்படுது. இந்தியாவிலேருந்து பகவத்கீதை புக்கு வந்து ஃப்ரான்ஸில் டிரான்ஸ்லேட் ஆன புக்கு, ஃப்ரெஞ்சு பாஷையில் அந்த புக்கு கிடச்சி அதை இவங்க படிக்க ஆரம்பிக்காங்க. இதெல்லாம் படிக்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் ஏற்படுது. கனவுல வந்து ஒரு பெரிய ஒளி, வெளிச்சம், பேரொளி ஒன்று நமக்கு தெரியுது. இவங்களுக்கு அந்த உருவத்தை பார்த்து ஒரு உருவம் தெரியுது. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அது நம்முடைய கிருஷ்ணர் தான் அப்படி வந்திருக்காரு, ஏன்னா இவங்க பகவத்கீதையை படித்ததோட தாக்கம் அப்படின்னு நினச்சி மேலும் மேலும் அந்த கிருஷ்ணரை பற்றிக்கிட்டு இவங்க முன் தன்னை வந்து மே முன்னால் எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய வழியை மேம்படுத்திக்கிட்டே போகிறாங்க. இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு தோணுது, நம்ம பார்க்குறது நம்ம தேடுறது வந்து நமக்கு இந்தியாவில் கிடைக்கும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு தோ தோணுது. அதுக்கப்புறம் இவங்க ஒரு ஃப்ரெஞ்சு எழுத்தாளர் கூட ஒரு பத்திரிகை பேட்டி இது சம்மந்தமாக இந்தியாவுக்கு வராங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இந்தியாவுக்கு வராங்க. வந்து வந்த இடத்துல புதுச்சேரியில் வந்து பகவான் அரவிந்தரை சந்திக்காங்க.
சந்தித்த உடனேயே அவங்களுக்கு மதருக்கு தெரிஞ்சிருது, இவர் தான் நம்ம கனவுல வந்தவர், இவரை தான் நம்ம கிருஷ்ணன் நினச்சிக்கிட்டு இருக்கோம், இவர் தான் நம்ம கனவுல சிறு வயதுலேருந்தே நம்ம கனவுல வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு இவர் தான் நம்முடைய குரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டுறாங்க. சரி, ஒரு ரெண்டு வருஷம் அங்கே இருக்காங்க. அந்த நேரத்தில் முதலாம் உலக யுத்தம், அது வேர்ல்டு வார் ஆரம்பித்து நடக்க ஆரம்பிக்கு. இப்போ இவங்க இங்கே இந்தியாவில் இருக்க முடியாமல் இவங்க திரும்ப கிளம்பிடுறாங்க. மதரும் அந்த எழுத்தாளரும் கிளம்பி ஜப்பான் போய் ஜப்பானில் கொஞ்ச நாள் இருந்துட்டு பாரிஸ் போகிறாங்க. இதற்கு இடையிலேயே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் மதருக்கு கல்யாணம் ஆகிடுது. அது வந்து கல்யாணம் ஆனது வந்து ஹென்ரி மார்ஸ் மாரிசெட் அப்படிங்கிறவர் அப்படிங்கிறவரை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிடுறாங்க. பண்ணிவிட்டு அங்கே பாரிஸில் இருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் இவங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கு. அது வந்து ஆண்ட்ரூ மாரிசெட் அப்படிங்கிற பேரில் அந்த குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு பையன், மதருக்கு ஒரே ஒரு அண்ணனும் இருக்காங்க. இப்போ இவங்க இங்கேருந்து இப்படியே வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டு போன அப்புறம் இவங்களால அங்கே இருக்க முடியல. அப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் அங்கே இருந்துட்டு திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் திரும்ப வராங்க. திரும்ப வந்தவங்க அதுக்குள்ளே அவங்க எல்லாமே அங்கே செட்டில் பண்ணிகிட்டே இங்கே வந்துடுறாங்க. வந்தவங்க வந்து இங்கே புதுச்சேரியில் வந்து குடியேறியிருந்தாங்க. குடியேறி ப பகவான் அரவிந்தரோடு இருக்காங்க. ஆனால் பார்க்குறவங்களுக்கு ஒரு ஃபா ஒரு ஃபாரினர் வெளிநாட்டு பொண்ணு ஒன்று வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு வேடிக்கை பார்க்குற தன்மையில் இருக்குது. கொஞ்ச நாள் இருந்துட்டு இவங்க ஊருக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் அரவிந்தர் வந்து முழுமையாக மதரை புரிஞ்சுக்கிடுதாங்க, மதரும் அரவிந்தரை புரிஞ்சுக்கிடுதாங்க. உடனே அவர் வந்து அம்மான்னு தான் கூப்பிடுறாரு மதரை. அப்போது இது வந்து இவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே இவங்க பொறுப்புக்கு மெதுவாக மெதுவாக வாராங்க. அரவிந்தர் வந்து ஒன்று ஒன்றா அவருக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க. மதரும் வந்து அரவிந்தரோட அரவிந்தருக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக ஒப்படைச்சிடுறாங்க. இந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தாறில் வந்து அரவிந்தருக்கு ஒரு முழுமையான ஒரு ஆன்மீக அனுபவம் கிடைச்சது. ஆன்மீக அனுபவம் கிடைச்ச உடனே அவர் வந்து அதை நோக்கி அதை அதை தாண்டி அவர் போகிறதுக்காக ஏற்பாடுகளில் அவர் முழுமையாக இறங்குறார். அப்போ அந்த நேரத்தில் மதர் கையில் அவ்வளவு பொறுப்பையும் ஒப்படைக்கிறார். அதுக்கு இந்த இந்த சந்தர்ப்பத்திலேயே ஒரு நாலு பேர் பத்து பேராக இருந்தது. இந்த மதரோட செல்வாக்குனாலையும் பகவான் அரவிந்தரோட முயற்சினாலையும் மெதுவாக கூட்டம் கூடி ஒரு ஆசிரமம் மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுட்டு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த இதை மேற்கொ மேற்பார்வை பார்க்க வேண்டியது, இதை நடத்த வேண்டிய பொறுப்பை பூராவுமே மதர் கையில் அரவிந்தர் கொடுத்துட்டார். உடனே மதரும் அதை ஏற்றுக்கிட்டு அரவிந்தரை முழுமையாக இந்த பணியிலேருந்து விடுவிச்சிடுறாங்க. அவர் அவரை மேம்படுத்துகிற இதில் அவர் போகிறாரு, அவரோட யோக சாதனைகள் இதில் போகிறாரு. ஏன்னா அதனால நமக்கு மக்களுக்கு எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும்னு சொல்லி அவரை முழுமையாக மதர் வந்து இந்த பொறுப்புகள்லேருந்து விடுவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மதர் முழு மூச்சாக இந்த ஆசிரமத்தை மேம்படுத்துகிற ப இதில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், யாருக்குமே குறை இருக்கக்கூடாது, நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நம்ம எல்லாம் செய்யணுங்கிறது மதரோட கொள்கை. அதுக்காக மந்திரம் வேண்டாம், ஸ்லோகம் வேண்டாம், எதை இதை சொல்லணும் அதை சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. வெறுமனே மனதார ஒரு பிரார்த்தனை பண்ணால் போதும். மலர்களை வச்சு கும்பிட்டா போதும். இந்த மலர்களை வந்து எத்தனை வகையும் இருக்குது, ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது, அது ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று செய்யும்னு சொல்லி இந்த மலர்களை பற்றி ஒரு பெரிய புக்கே அதுலேருந்து பாண்டிச்சேரியிலேருந்து வெளியாகிருக்கு. ஒவ்வொரு மலர் ஒவ்வொரு இதுக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே மதர் வந்து சொன்னாங்க. அப்போது அவங்க வந்து யார் என்ன கேட்டாலும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட முழுமையான இது. இங்கே வந்தப்புறம் என்னென்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாம் வந்து கடவுள்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு இதை கொடு அதை கொடுன்னா நம்ம கேட்க வேண்டாம். நம்ம முழுமையாக அவங்க அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிடணும். முழுமையாக நம்மளை ஒப்படைச்சிட்டோம்னா நமக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு தெரியும். அவர் நம்மளை நமக்கு வந்து நம்மளை வழி நடத்துவார், நமக்கு தேவையானதை அவர் கொடுப்பார். நம்ம வந்து போய் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்பிக்கையும் அர்ப்பணிப்பும் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம்பாங்க. இப்போ மதர்கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுறாருன்னா அதை அவங்க நடத்தி கொடுப்பாங்க. இப்போது பொதுவாக சொல்லுவாங்க, நம்ம ப்ரேயரில் கேட்குறோம், கேட்கும்போது வெளிப்பார்வைக்கு நம்ம வந்து கேட்கறதுல அர்த்தம் கிடையாது. உள்ளூர மனமாற நம்ம வேண்டணும். அந்த வார்த்தைகள் நம்ம ச நம்மளுடைய இதை தேவையை கூட கேட்க வேண்டாம். அவங்க அம்மா அம்மான்னு நம்ம அவங்கள நம்பி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கு நமக்கு தேவை தெரிஞ்சிடும் அவங்களுக்கு அப்படின்னு மதர் சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயங்கள், ரொம்ப இது நடக்க முடியாத விஷயங்கள் நமக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தியானம் மூணு நாள் தியானத்தில் இருக்கணும், மூணு நாள் பிரார்த்தனை மட்டும் மதர்கிட்ட கோரிக்கை வைக்கணும். அப்போது அதை பதினஞ்சு நாள் அதுக்கு முன்னாடி பதினஞ்சு நாள் வந்து நமக்கு அது ப்ரிப்பேர் ஆகணும். ஏன்னா ஒரு சந்தேகத்தோடையும் ஒரு இதோடையுமே நம்ம எதையும் ஆரம்பிக்கக்கூடாது. மூணு நாள் முழுமையான தியானத்தில் இருக்கணும், பிரார்த்தனையில் இருக்கும். நமக்கு முடியுமா, நம்ம மனம் அதுக்கு கட்டுப்படுமா, உடம்பு வசப்படுமா, நம்ம குடம்பு குடும்பம் ஒத்துழைக்குமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் ஓகே அப்படின்னு ஆகிட்டுன்னா ஒரு பதினஞ்சு நாள் ப்ரிப்பரேஷன். எப்படின்னா தினம் ஒரு மூணு தடவை எனக்கு இது தேவை இருக்குது, நான் இதுக்காக நான் உன்னை வேண்டுதேன், எனக்கு இது தேவை இருக்குன்னு ஒரு மூணு தடவை மதர்கிட்ட சொல்லணும். இப்படியே ஒரு பதினஞ்சு நாள் சொல்லணும். சொல்லிவிட்டு அடுத்த மூணு நாள் நம்ம முழுமையான ப்ரேயர். இதில் வந்து எப்படி இருக்கும்னா இரவும் பகலும். அப்போ ராத்திரி வந்து இதில் சேருமா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். பகல் முழுமையும் நம்ம முழுமையாக நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா இரவு வந்து அந்த கணக்கில் வராது. இப்படியே முழுமையாக மூணு நாள் நீ நினைக்கணும். நினைக்கும் போது நீ வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் நீ கேட்கணும் கிடையாது. அம்மா அம்மான்னு நீ கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கு தெரியும், அவங்க செய்வாங்க. அப்படி நம்ம கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் போதும். சரி, மூணு நாள் முடிஞ்சிட்டு முடிஞ்சப்புறம் அந்த காரியம் நடக்கணும் இல்லையா? அப்போ நடக்கிற வரைக்கும் நம்ம அந்த பிரச்சனை நினைவு வருதுன்னா பிரச்சனைக்குள்ளே நம்ம போகக்கூடாது. இந்த பிரச்சனையை விட்டுட்டு நம்ம மனசை நம்ம மதர் பாலில் கொண்டு போயிடணும். அம்மா அம்மான்னு நினைக்க ஆரம்பிச்சிடணும். இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். மதர் நடத்தி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க இது வரைக்கும் கோடிக்கணக்கான பேருக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வேலை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காங்க. அவங்க வந்து நம்ம கோரிக்கை எப்படி தினம் ஒரு சம்பங்கி பூ சம்பங்கி பூவை வச்சு பேபி மதர் படத்தில் வச்சு நம்ம கும்பிட்டோம்னா அது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, திருமண தடை திருமண தடை இருக்கவங்களுக்கு நடத்தியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் வந்து இந்த பொண்ணுக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு எல்லா ஜோசியரும் கைவிட்டுட்டாங்க. கல்யாணமே நடக்காது அப்படின்னு இந்த பொண்ணுக்கும் ஓரளவுக்கு வயசாகிட்டு வருது. அப்போ வந்து அவங்க வந்து இன்னொருத்தங்க எங்களுக்கு எங்களோட குரு போன்றவங்க, அவங்க வந்து நீ முழுமையாக மதருக்கு வந்து சேவை செய், அவங்களுக்கு சாப்பாடு பண்ணுறது செய்கிறது எல்லாமே ரெடி பண்ணி அங்கே கொண்டு வந்து வச்சு கும்பிடணும். இதை கும்பிட்டு ஒரு சில ஸ்லோகங்கள் ஒரு மந்திரங்கள் சொல்லி கொடுத்து மதரை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு சில வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதை இந்த அம்மா செஞ்சுக்கிட்டே இருந்தது. இந்த பொண்ணு செஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா இதுக்கு முழுமையாக அது கிடச்சி அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே அது கல்யாணம் வந்துச்சு. இன்றைக்கி அவங்க நல்லா இருக்காங்க. அப்போ முழு ம மனசோட நம்ம முழு அர்ப்பணிப்போட நம்ம அந்த இதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலே பார்த்துக்கிட்டோம்னா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன வெள்ளை பூனை வந்து எங்கள் வேலம்மாள் மேடம் இருக்காங்க, அவங்க வீட்டில் வளர்ந்துக்கிட்டு இருந்தது. அப்போ அது வந்து எதுவும் சாப்பிடாது, பால் மட்டும்தான் குடிக்கும், வேறு எதுவுமே சாப்பிடாது. ரொம்ப இதாக இருக்கும், சுத்தபத்தமாக இருக்கும். அப்போ அதை வந்து அவங்க மதரோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் எங்கள் இதுலேயே எங்கள் மன்றத்திலேயே ஒருத்தங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை உண்டாகணும்னு மதரை வேண்டி குழந்தை உண்டாயிட்டாங்க. சிசேரியன் ஆக போகுது, நம்ம தியேட்டர் ஆப்ரேஷன் தியேட்டரில் இருக்காங்க. அந்த நேரத்தில் த யாராவது ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா இவங்க எல்லாத்துக்கும் ஒரே கவலை பயத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த பூனை, வெள்ளை பூனை, வெள்ளையம்மான்னு நாங்கள் சொல்லுவோம், அது வந்து இந்த ஆப்ரேஷன் தியேட்டர் இதில் ஒரு மா ஒரு மேசை மேலே அது படுத்திருக்கான். இந்த பொண்ணுக்கு கண்ணுக்கு தெரியுது படுத்திருக்கதை. உடனே இந்த இவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிட்டான். சரி வெள்ளையம்மா வந்துட்டா இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கும் என் பிள்ளைக்கும் அப்படின்னு அவங்க சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி குழந்த பிறந்தது. குழந்த பிறந்தவுடனே நாங்கள் எல்லோரும் பார்க்க போயிருக்கையில் எங்கள்கிட்ட எல்லாம் அவங்க அழுதபடியே சொன்னாங்க, இந்த மாதிரி வெள்ளையம்மா வந்து காப்பாற்றி கொடுத்துட்டா, எனக்கு எல்லாம் மதர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இதுகள்லாம் நான் என்னுடைய வாழ்க்கையிலே பார்த்துருக்கேன். அதே மாதிரி எங்கள் வீட்டிலேயே எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை போல் இருக்குது, எங்களுக்கு தெரியல. ஆனால் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் மூணு நாள் இந்த வெள்ளையம்மா வந்து எங்கள் வீட்டு பூஜை அறையில் தண்ணி கூட குடிக்காமல் மூணு நாள் இருந்தாங்க. இருந்துட்டு மூணாவது நாள் நான் பூஜை ரூமுக்கு போகும்போது அது மே அது வந்து குதிச்சு கீழே இறங்கி அப்படியே படியில் இறங்கி போச்சு. நாங்கள் மாடியில் இருக்கேன், மாடிப்படியில் இறங்கி போச்சு. இறங்கி போனோன்னே நாங்கள் பார்த்துக்கிட்டே நிற்கும், அப்படியே மறைஞ்சிட்டு அது. அப்போ அந்த பிரச்சனையிலேருந்து இப்போ நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, அதை தீர்க்கறதுக்காக தான் வெள்ளையம்மா அங்கே வந்திருக்காங்க, உங்கள் மதர் கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ஒரு பெரிய மிராக்கள் எனக்கு. நமக்காக வந்து மூணு நாள் வந்து ம இதிலேயே உட்காந்துருந்துருக்காங்களே, நம்ம என்னென்னு பார்க்காம விட்டோமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படி வந்து நமக்கு தேவை அப்படின்னா நமக்கு நம்ம கேட்கவே இல்லை, ஏன்னா நமக்கே தெரியாது, பிரச்சனைங்கிறதே தெரியாது, நம்ம மதரை வேண்டவும் இல்லை. ஆனால் நம்மளை காப்பாற்ற வேண்டியது அவங்க கடமைன்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நம்முடைய பக்தர்கள், நம்மளை நம்பி இருக்கவங்க, அவங்கள நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்குமே எந்த பிரச்சனை எங்கேனாலும் எனக்கு வந்து ஒரு பூனை ரூபத்தில் வந்து எனக்கு வந்து காட்டி கொடுத்துருவாங்க, வந்து கூட இருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கேன். இப்படி தான் எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தர் யாரை இந்த ம பாண்டிச்சேரிக்கு போகிற பக்தர்களை கேட்டு பாருங்கள், ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். எல்லார் கூடயும் அவங்க வந்து உள்ளேயே ஆழ்ந்து அவங்க கூட அன்பால் இணைஞ்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அப்படி தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மறைஞ்சி எழுபத்தி மூணில் இறந்து போயிட்டாங்க. எழுபத்தி மூணு நவம்பர் இருபத்தி நாலு. இன்னைய தேதி வரைக்கும் அவங்க வந்து இல்லைங்கிறதே நமக்கு நம்ப முடியலை. அவங்க காலையில் அவங்க வாழ்ந்த காலத்தில் காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு அவங்க ரூம் வாசலில் பேல்கனியில் வந்து நின்று பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுக்கு எல்லோரும் வருவாங்க. இது போக இவங்க நிறைய தொழில்கள் நமக்கு இது ச இது சம்மந்தப்பட்டது, சமையல் பண்ணுறதுக்கு ஒரு சமையலறை, அதுக்குள்ள தொழிலாளர்கள், அதுக்கு சாமான் வாங்குறவங்க, பிறகு புத்தகங்கள் படங்கள் வெளியிடுறது, அதுக்கு அச்சடிக்கிறது ப்ரெஸ்ஸு அது இதுன்னு இருக்குது. அப்புறம் நெசவு தொழில், இவங்களுக்கு தேவையானது பூக்கள், மலர் ம தோட்டங்கள், அதை ப பராமரிக்கிறவங்க, இப்படி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியே அவங்களுக்குள்ளே இருக்குது.
நம்ம ஆசிரமம் சம்மந்தப்பட்டு. அது அவ்வளவும் அதை பாதுகா பார்த்து பார்த்துக்கிட்டவங்க அந்த மேனேஜர்ஸ் அவங்கெல்லாம் வந்து மதரை பார்த்து ஆச்சி தினம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகளை கேட்டு போவாங்க. அதுபடி அவங்க நடத்துவாங்க. அவங்க மதர் என்ன சொல்லுவாங்கன்னா, மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, தாவரங்கள், பூக்கள், மிருகங்கள் எல்லாமே நம்மளை எதிர்பார்த்து இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு தேவை இருக்குது, நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்னைய வரைக்கும் அந்த இது நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் உலக சமாதானத்துக்காக ஒரு தன்னாட்சி நாடாக ஒரு ஆரோவில் அப்படிங்கிற ஒரு ஊரை உருவாக்குனாங்க. ஒரு எக்ஸாம்பிளாக, ஒரு உதாரணமாக அதை கொண்டு வந்தாங்க. அதுவும் இன்றைக்கும் வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆசிரம் ஆசிரம் சம்மந்தப்பட்டது எல்லாமே நிர்வாகம் பூரா ஒருத்தர் வந்து கூட நேரில் இருந்து அவங்க நடத்தினா எப்படி நடக்குமோ அதே மாதிரி ஒரு இராணுவ கட்டுப்பாடோட ஒரு ஒழுங்கோட இன்னைய வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லார் கூடயும் அன்னை வந்து இப்போ நான் பேசுகிறேன்னா என் கூட உட்காந்துருக்காங்க, நீங்கள் கேட்கிங்கன்னா உங்கள் கூட உட்காந்துருக்காங்க. அப்படி அவங்க வந்து எல்லாருடையும் பிரத்யட்ச தெய்வமாக இருந்து நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம அன்னையை நம்ம என்றைக்கும் நம்ம போற்றி நம்ம வந்து நம்ம வந்து அவங்கள உணர்ந்து நம்ம வாழணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.